சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது நாள் வரைக்கும் எப்படியோ இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது நல்ல உடல் ஆரோக்கியத்தோட வளமான வாழ்க்கை அமைய தெய்வங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கட்டுங்க. வாழ்த்துக்கள். இப்போ தலைப்பு பார்த்திருப்பீங்க, தலைக்கு மேல சுத்தக்கூடிய கத்தியா வாழ்க்கை போயிட்டு இருக்கு. எப்போ என்ன நடக்குமோன்னு தெரியாத மாதிரி இன்னைக்கு ஒரு நாள் கடந்து போறதே பரவாயில்லடா அப்படிங்கிற மாதிரி திடீர் திடீர்னு நிறைய பிரச்சனைகளை அடுத்தடுத்தடுத்து வாழ்க்கையில பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடியவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவன் மீதும் அதீத நம்பிக்கை கொண்டவங்க. சோ கண்டிப்பா கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு வகையில நல்லது செய்வாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க. சோ அதற்கு பலன் தரக்கூடிய வகையில செவ்வாய் பகவான், அதாவது சனீஸ்வர பகவானுக்கு அடுத்தபடியா வலிமையான கிரகமா ராகுவும் கேதுவும் வலம் வராங்க. அவங்களுக்கு அடுத்தபடியா செவ்வாய் பகவான் வலம் வரார். அது நவ கிரகங்களுடைய தளபதின்னு இவரை சொல்லலாம். பூமிக்காரகன் அங்காரகன் பெயர் கொண்ட நீதியை நிலைநாட்டக்கூடியவரும் இவராக வராரு. சோ இந்த கிரகம் உங்களுக்கு சாதகமா நிக்குது. அடடா பரவாயில்லையேமா, குரு பகவான் தான் நல்லது செய்வார்னு நினைச்ச செவ்வாய் பகவான் நல்லது பண்ணுவார் போலயே அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல தாங்க தப்பு இருக்கு. இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துல வலுவான நிலையில இல்ல, வீக்கா இருக்காருன்னு வைங்க, அவ்வளவுதான் உங்க வாழ்க்கை. ஒருத்தவங்க ஜோதிடத்தை பாக்குறதுக்கு வராங்க அப்படின்னாக்கா கஷ்டமா இருக்கு, அது இதுன்னு ஏதாவது பிரச்சனைய சொன்னாங்கன்னா அவங்க ஜாதகத்தை வாங்கி பாக்குறப்போ சனீஸ்வர பகவான் எங்க இருக்கார், அவர் பார்வை எங்கெங்க இருக்குதுன்னு பாக்குற மாதிரியே தான் செவ்வாய் பகவானை நாங்க பார்ப்போங்க. அதாவது துலாம் ராசிக்காரர்களுக்கு இவரால நல்லது நடக்குதுங்கிறது எப்படின்னா, ஒரு கெட்டவன் நமக்கு வந்து ஒரு நல்லது செய்யற மாதிரின்னு வைங்களேன். அதாவது துலாம் ராசி படக்கூடிய துன்பத்தை பார்த்துட்டு நம்மளை அடிக்க வந்தவனே ஆறுதல் சொல்லிட்டு போற மாதிரி செவ்வாய் பகவான் என்ன பண்றாருன்னா, மற்ற கிரகங்களால உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பும் நீங்க படக்கூடிய கஷ்டத்தையும் பார்த்து கொஞ்ச நாளைக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்றேன்பா அப்படின்னு வந்து உட்கார்ந்துருக்காருங்க. அடுத்து 45 நாட்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். குறிப்பா பண ரீதியா மன ரீதியா, ஓகேங்களா? சோ அதை தான் இப்ப என்னங்கிறத தெளிவா பார்க்க போறோங்க. அதாவது ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இப்ப வந்து செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மாற்றமாகி இருக்கிறார். இந்த ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் அந்த சிம்மத்துல பயணம் பண்ணக்கூடிய இந்த நேரத்துல இந்த பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு பணத்துல பொருளும் கோடீஸ்வர யோகத்தை லாபத்தை, மகிழ்ச்சியை, அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்க போறாருங்க. கேட்கவே நல்லா இருக்கு. நிஜமா என் வாழ்க்கையில் இது நடந்தா சந்தோஷம்தான், உன்னை தேடி வந்து நன்றி சொல்லுவோம் அப்படின்னு இப்ப துலாம் ராசிக்காரங்க யோசிப்பீங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். காரணத்தோட நான் சொல்றேன். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளை போக்கக்கூடிய ஒரு விஷயம். சோ தெரிஞ்சுக்கோங்க. அந்த வகையில துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்க போகுதுங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துக்கு sevvai peyarchi ஆகிறாருங்க. இப்போ இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது எதை குறிக்கும் தெரியுங்களா? செல்வாக்கு, வியாபாரத்துல வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய இடம், குடும்பத்திலையும் சரி சமுதாயத்திலையும் சரி மதிப்பு மரியாதை உயரக்கூடிய இடம். எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உங்களுக்கு மரியாதை தேடிக்கிட்டு வருங்க. இதே போல கலைத்துறையில சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருந்தாலே சரிங்க, செவ்வாய் 11ஆம் இடத்துக்கு வருவதனால கலைத்துறையில் இருக்கவங்க ஏராளமான நன்மைகளை பார்க்க போறீங்க. அதாவது சுக்கிர பகவான் ஜூன் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியில அஷ்டமஸ்தானத்துல இருக்காருங்க. உங்களுடைய வார்த்தைகள் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். செவ்வாய் சுக்கிரன் 2ஆம் இடத்தை பார்க்கறாங்க. இதனால வருமானம் அதிகமாகும். அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா பேச்சையே தொழிலா கொண்ட அதிகாரத்தோடு சார்ந்த வார்த்தைகள், அதன் மூலம் வருமானம் அதிகரிக்கும். அதே போல இனிமையான வார்த்தைகளை பேசவே காரிய வெற்றிகளை ஏற்படுத்திப்பீங்க. ஒட்டுமொத்தமா அற்புதமான காலகட்டமா அடுத்து 45 நாட்கள் துலாம் ராசிகளுக்கு வாய்க்க பெற்றிருக்கு. தொழில் முறையில நல்ல மாற்றம். நீங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்க சேவையை தேடி வருவாங்க. இருக்கக்கூடிய இடத்துல வந்து பேரு, புகழ், பதவி, பணம் எல்லாம் வந்து கொட்டும். உங்களுடைய முக்கியத்துவம் அதிகமாகும், லாபம் அதிகரிக்கும். தொழில்ல வியாபாரத்துல லாபம் அப்படிங்கிறது அபரிமிதமா இருக்கும். நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க, என்னடா அது அப்படிங்கிற மாதிரி. அதே போல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்கள்ல தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமா இருக்க போகுது. இதோட 2ஆம் இடத்துக்கு சொந்த வீட்டை செவ்வாய் பார்க்கறதுனால உங்க வார்த்தைகளால நீங்க எதிர்பார்த்த பல்கலைக்கழகங்கள்ல சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதே போல உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இது மட்டும் இல்லைங்க, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் முறையில இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். ஓடி போனவங்களுக்கு 9ல குருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஓடி போனவங்க கூட திரும்பி வந்து ராஜ்யத்தை ஆளும் ஆற்றலை ஏற்படுத்தக்கூடியது இந்த sevvai peyarchi உங்களுக்கு அமைச்சு கொடுத்திருக்குங்க. அது நமக்கு ஒண்ணுமே தெரியல, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்னு வைங்க. அங்க ஒரு சிம்மாசனத்தை போட்டு வாப்பா வந்து ஆட்சி செய்ப்பான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு chevvai bhagavan ஒரு சிம்மாசனத்தை போட்டு உங்களை வந்து ஆள வைக்க போறாருங்க. அழுத காலம் போச்சு, நீ வந்து ஆட்சி தான். இந்த காலகட்டத்துல ஒட்டுமொத்தமா அளவில் அதிகமான நல்ல பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க. புதிய பொருட்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்கு. வண்டி, வாகனம், சொத்து பத்து, வீடு கட்டுறது, மனை வாங்குறது, இப்படி எல்லா வகைகள்லையுமே நீங்க ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே அடையக்கூடிய மாதம்னு சொல்லலாம். இதோட குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள்ல சில நல்ல செய்திகளை பெறுவீங்க. தன்னம்பிக்கை அதிகமாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல செய்திகள், நல்ல வரன் தேடி வரும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருக்கவங்களுக்கு நல்ல வேலை, நல்ல சம்பளத்தோட அமையும். இதோட சிலருக்கு திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். அதே போல பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். அற்புதமான காலகட்டமா இருக்க போகுது. கூட பிறந்தவங்க விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஏன்னா துலாம் ராசிக்காரங்களே chevvai bhagavan நல்லது பண்றாரு. ஆனா chevvai bhagavan எந்த உறவுகளை குறிக்கக்கூடிய கிரகம் தெரியுங்களா? உடன் பிறப்புகளை குறிக்கக்கூடிய கிரகம். சோ இவரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல எல்லா விதங்களையும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அற்புதமான பலன்களையும் நன்மைகளையுமே வாரி வாரி கொடுத்தாலும் உடன்பிறப்புகள் விஷயத்துல எச்சரிக்கையா இருக்க சொல்றாருங்க. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி உங்க உடன்பிறப்புகளாலே தடைபடும். அவங்க பண்ண தப்பு தண்டாவுக்கெல்லாம் நீங்க போய் கை கட்டி பதில் சொல்ற மாதிரி இருக்கும். நீங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஒதுங்கி நிக்கிற மாதிரி இருக்கும். ஏன் அவங்களே உங்களை எதிரியா நினைச்சு நிறைய இடங்கள்ல சண்டை சச்சரவுகளை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. பார்த்து உஷாராயிருங்க. உடன்பிறப்புகள் கிட்ட, அப்ப கூட பிறந்தவங்க கிட்ட மட்டுமானாக்கா அதுவும் கிடையாது. அந்த வகையில இருக்கக்கூடிய அண்ணனோ தம்பியோ, இரண்டாவது வகையில மூன்றாவது வகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அங்காளி பங்காளி ஏதாவது ஒரு வகையில அந்த உறவுகளாக இருந்தாலும் சரிங்க, எச்சரிக்கையா இருக்கணும். சோ நேரம் காலம் நல்லா இருக்கு, பட் உறவுகளால நம்முடைய உள்ளம் கஷ்டப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு, உஷாரா இருங்க. இதோட வருமானத்துல உயர்வு ஏற்படுது. இதோட கடன் வாங்கி இருந்தீங்கன்னா முயற்சிகளின் மூலம் வெற்றி பெறுவீங்க. கடன் வந்து முழுசா அடைச்சிருவீங்க. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கிக்க போறீங்க. புதிய வேலையை தொடங்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டுகளை பெறுவீங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல அரசு தொடர்பான வேலைகள் இருந்த தடைகள் நீங்குது. அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணா கூட சரி, மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பண வரவு அதிகமாகுது. முன்னேற்றமான காலகட்டம். அதே போல வேலையில வணிகத்துல நல்ல வெற்றியை பெறுவீங்க. அலுவலகத்துல புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாபம் உண்டு, முன்னேற்றம் உண்டு. ஒட்டுமொத்தமா இதோட நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல தனியார் துறையோ அரசாங்க துறையோ இல்ல ஒரு முதலாளி கீழே வேலை பார்த்தா கூட சரி, பணியிடங்கள்ல தலைமை பொறுப்பு உங்களுக்கு வந்து சேரும். சமுதாயத்துல மதிப்பு, மரியாதை, புகழ் எல்லாமே அதிகரிக்க போகுது. இதோட உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இதோட கடினமான வேலையை கூட சுலபமா செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை பெற போறீங்க.
ஸோ ஒட்டுமொத்தமா துலாம் ராசிக்கு இந்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்க கனவுல கூட எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்க போறார். இது நாள் வரைக்கும் கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருந்த கடன், கழுத்தை நெரிச்சிட்டு இருந்த உறவுகளுடைய சண்டை சச்சரவு எல்லாமே முழுவதுமா சரியாகுது. ஸோ செவ்வாய் பகவானுக்கு கொடுக்கக்கூடிய இந்த வாய்ப்பு மட்டும் துலாம் ராசி பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை சிறக்குங்க. இந்த 45 நாள்ங்கிறது இந்த நாட்களோட போகாது, அடுத்து பல வருடங்களுக்கு கூட இந்த பலன்கள் உங்களுக்கு எந்த வகையிலுமே துணை வரும். சரிங்களா? சோ இந்த வாய்ப்பு நிலைச்சிருக்க செவ்வாய் பகவானுக்கு உரிய அதிர்ஷ்ட தெய்வமான முருகப்பெருமான, குறிப்பா திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய அடி பாதாளத்துல உங்க வாழ்க்கை இருந்தாலும் சரிங்க மேலுக்கு வர முடியும். வாழ்க்கை சிறக்கும், வழி பிறக்கும். வாழ்த்துக்கள்ங்க. முடிஞ்சா குடும்பத்தோட அந்த திருச்செந்தூர் ஆண்டவரை ஒரு முறை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, கண் கலங்காத வாழ்க்கையோடு, கவலை இல்லாத வாழ்க்கையோடு துலாம் துவண்டு போன வாழ்க்கையை விட்டுட்டு வெளியே வர போறீங்க. மகிழ்ச்சியா வாழ போறீங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.